ஐம்பது புதிய சிசிடிவி கேமராக்களை காவல்துறை பயன்பாட்டிற்கு டிஎஸ்பி துவங்க வைத்தார் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் நகரில் தனியார் பங்களிப்பாக ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டு ஐம்பது சிசிடி கேமராக்களை மானாமதுரை டிஎஸ்பி பார்த்திபன் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார் திருபுவனத்தில் உள்ள பதினெட்டு வார்டுகளில் சுமார் இருபதாயிரம் மக்கள் வசித்து வருகின்றனர் குற்ற சம்பவங்களை சாற்றளிக்க பலர் முன்வராததால் போலீசார் குற்றவாளிகளை கைது செய்தாலும் அவர்கள் தப்பி செல்லும் நிலை உருவாகி உள்ளது இதனால் தற்போது போலீசார் சிசிடிவி பதிவுகளை அதிகமாக நம்பி செயல்பட்டு வருகின்றனர் நகரம் முழுவதும் காவல்துறையால் சிசிடிவி பொருத்தமுடாத சூழ்நிலை போலீசார் கேட்டதற்காக தன்னர்வாளர்கள் உதவியுடன் ஐம்பது கேமராக்கள் பொருத்தப்பட்டன இதன் தொடக்க விழாவில் டிஎஸ்பி பார்த்திபன் இன்ஸ்பெக்டர் முத்துக்குமார் எஸ்ஐ பரத்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் டிஎஸ்பி பார்த்திபன் பேசும்போது சிசிடிவி கேமராக்கள் குற்றங்களை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன அண்மையில் மானாமோதிரி பன இரண்டு சவரன் தங்க பறிக்கப்பட்டது சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் குற்றவாளிகளை கைது செய்து தங்கத்தை மீட்டோம் என்று தெரிவித்தார் ஓகே சார் ஓகே அந்த மேல அங்கே இது மட்டும் சார் கேமரா உ பேரு தம்பி நீ மாணவருக்கு போடுறாங்க இதா கொஞ்சம் ஒரே தரவை கேமரா மட்டும் பாக்கலாம் அப்படியே அப்படியே வழக்குகளில் ஈடுபடுபவர்களை எளிதாக கண்டுபிடிக்கும் பொருட்டும் இரவு நேரங்களில் பொதுமக்கள் தங்களுடைய இல்லங்களிலே நிம்மதியாக உறங்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு நான் சான்றிதழை கொடுத்து இன்று あ